ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா அவல் ரவை சேர்த்து சிம்பிளான டேஸ்டான ஒரு sweet recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் சிவப்பு அவல் 1 கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டைம் போல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு அது கூடவே 1 கப் அளவு தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அவல் நல்லா ஊறி வந்துடும். அடுத்து இங்கே வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன். பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதெல்லாம் வரணும் இல்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடணும். அதுக்காக வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அவல் நல்லா ஊறிடுச்சு. இதில் 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவலும் ரவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூடவே 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை ஊறி வரணும், அதுக்காக 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரவை நல்லா ஊறி வந்துடும். அடுத்து வடிகட்டி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். அது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவு சோடா மாவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துடும். எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது போல் கலந்து எடுத்துக்கணும். ஆப்ப சோடா சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக வரும், அதுக்காக அப்படி சேர்த்துக்கலாம். அடுத்து இது போல் கப் எடுத்துக்கிறேன். அதில் நெய் தடவி எடுத்துக்கோங்க. அதில் முக்கால்வாசி அளவு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு சேர்த்துக்கலாம். எல்லா கிண்ணத்துலையும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இதுக்கு பதிலாக பாதாம் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக இது போல் சேர்த்துக்கிறேன். இதில் ரொம்பவும் இனிப்பு சேர்க்காம ஸ்வீட் ரொம்பவே நார்மலாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தட்டு போட்டுக்கலாம். தட்டு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கப்பில் இருக்க மாவை வச்சுக்கலாம். 15 நிமிஷம் போல் மூடி போட்டு இட்லிக்கு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. 15 நிமிஷம் கழித்து எடுத்து வெளியே வச்சு சைடில் கத்தி வச்சு இது போல் எடுத்து விட்டுட்டு இது போல் கவுத்தி தட்டி எடுத்திங்கன்னா நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிரும். ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். பார்க்கவும் ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான அவுல் ரவை ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.